சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருவெம்பாவை பாடல்களின் பொருள். ஏற்கனவே முதல் மூன்று பாடல்களோட பொருள் பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம நான்காவது பாடல் பொருள் பார்ப்போம். முத்துக்களை போல பற்களுடன் இருக்கும் பெண்களே, இன்னும் உங்களுக்கெல்லாம் பொழுதே விடியவில்லையா என தோழியர்கள் கேட்க, அதற்கு அந்த பெண்ணோ, அதை விடுங்கள், கிளி போல் கொஞ்சி கொஞ்சி பேசும் எல்லா தோழிகளும் வந்துவிட்டார்களா என கேட்டாள். அதற்கு அந்த தோழியர்கள், அடியே, உன்னை எழுப்ப இன்னும் எத்தனை பேர்தான் வர வேண்டும்? இனிமேல் தான் நாங்கள் தலை கணக்கை எண்ண வேண்டும். எனவே எண்ணி விட்டு சொல்கிறோம். சிவபெருமானை எண்ணி உருகும் வேளையில் எத்தனை பேர் என்பதை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? எனவே நீயே எழுந்து எண்ணிக்கொள் என்றார்கள். இறைவனை அடைய போட்டி போட வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் வந்துவிட்டார்களா, அவர்கள் இறைவனை கண்டுவிட்டார்களா என்றெல்லாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்க கூடாது என்பதுதான் இந்த பாடலின் பொருள். பாடல் ஐந்தின் பொருள். திருமாலும் நான்கு முகங்களை கொண்ட பிரம்மனும் இருவரில் யார் பெரியவர் என சண்டையிட்டுக் கொண்டனர். இருவரும் விட்டு கொடுக்காமல் தாங்களே பெரியவர்கள் என கூறிக்கொண்டனர். சிவபெருமானிடம் கேட்டால் அவர் கட்டாயம் நல்ல முடிவை சொல்வார் என நினைத்து அவரிடம் போய் இருவரும் எங்களில் யார் பெரியவர் என கேட்டனர். அப்போது அடிமுடியை கண்டுபிடிக்க முடியாதபடி ஜோதி வடிவில் ஈசன் இருந்தார். தனது அடியையும் முடியையும் கண்டுபிடித்து வருமாறு சொன்னார். அப்போது பிரம்மதேவன் சிவபெருமானின் தலையை கண்டுபிடித்தார். மாயனோ ஈசனின் திருவடியை தேடி சென்று அது கண்டுபிடிக்க முடியாமல் சோகத்துடன் திரும்பினார். தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். பிரம்மதேவன் மேலே மேலே சென்று திருவடியை தேடுகிறார். அப்போது ஈசனின் தலைமுடியிலிருந்து தாளம்பூ விழுந்து விடுகிறது. இதை கண்ட பிரம்மன் இது ஈசனுடையது என்பதால் அடியை கண்டுவிட்டதாக ஈசனிடம் பொய் சொல்கிறார். இதற்கு தாளம்பூவும் ஒத்துழைக்கிறது. இதனால் கோபமடைந்த ஈசன் பிரம்மனுக்கு சாபமிடுகிறார். தாளம்பூவுக்கும் சேர்த்து சாபமிடும் ஈசன், இனி நீ என் பூஜையில் இடம்பெற மாட்டாய் என்றார். அப்படி வேடமிட்டு சிவனின் அடிமுடியை காண சென்ற பிரம்மதேவனாலேயே கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படி அடிமுடியை காண முடியாத பெருமையை கொண்டவர் அண்ணாமலையார். அவரை நீ சாதாரணமாக பேசுகிறாய். வாசனை திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறக்கூடிய இனிப்பான உதடுகளை கொண்டவளுமான பெண்ணே, நம்மால் மட்டுமல்ல இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் அவ்வுலகில் உள்ள தேவர்களாலேயுமே ஈசனை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவனை உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவ என அழைக்கிறோம். நீயோ இதை உணராமல் உறக்கத்தில் இருக்கிறாய். முதலில் கதவை திற என தோழியை எழுப்புகிறார்கள். பாடல் ஆறின் பொருள். மான் போன்று நடப்பவளே, நேற்று நீ எங்களிடம் என்ன சொன்னாய்? அதிகாலையில் வந்து எழுப்புவேன் என சொன்னாய். ஆனால் நீ இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாய். நாங்கள் உன்னை வந்து எழுப்புகிறோமே, நீ சொன்ன சொல் எந்த திசைக்கு சென்று விட்டது தோழியே? சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாததற்கு கொஞ்சமாவது வெட்கப்பட்டாயா? இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை? விண்ணவர்களும் மன்னவர்களும் ஈசனை புகழ்ந்து பாடி வருகிறார்கள். அவனை நினைத்து உருகாமல் இன்னும் என்ன தூக்கம்? எழுந்து ஈசன் புகழ் பாடு என தோழிகள் மற்றொரு தோழியை எழுப்புகிறார்கள். பொதுவாக சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும். வார்த்தைகளை விட செயலே உயர்ந்தது. சொன்ன சொல்லை காக்காவிடில் மற்றவர்கள் கேலி செய்ய நேரிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து வர வீடியோக்கள்ல அடுத்தடுத்த பாடல்களோட பொருள்கள் பத்தி பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.